ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சிந்து முதியோர் காப்பகத்திலேருந்து அது நிர்வாக இயக்குனர் திருமதி சசிகலா பேசுகிறேன். என்னண்டா இது வந்து காம்பவுண்டில் வந்து நின்றுட்டு இருக்காளே அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் வந்து டெய்லி வந்து கிளிங்களுக்கு அரிசி வைக்கிறேங்க. ஏன்னா அந்த காம்பவுண்டு வந்து கீழே நின்று ஏற முடியாது. அதனால் ஏணி மரம் வச்சு அது மேலே ஏறி நான் அரிசி டெய்லி 4 கிலோ ஊற வச்சு அந்த அரிசி போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து சும்மா ஒரு 2 கிளிங்க தான் வந்தாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கிளிங்க வராங்க. கிளிகள் மட்டும் இல்லைங்க, காகம், அணில், மைனா, தவிட்டுக்குருவி, நார்த்தங்குருவி அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட பேர்ட்ஸுங்க நம்ம இந்த அரிசி சாப்பிட்றதுக்கு வர்றாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது அவங்க சாப்பிட்டுட்டு போகிறது. மழையில் கூட நான் நனைஞ்சிக்கிட்டு ஏணி மரத்தில் வச்சு ஏறி நான் டெய்லி அதை சாப்பாடு போட்டுட்ருக்கேன். நான் சமைக்கிற டயத்தில் அவங்க கரெக்டாக வந்துடுவாங்க. அந்த டயத்தில் சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். அதை இல்லாமல் நம்ம போகிறப்ப பப்பிங்க, குட்டி குட்டி பப்பிங்க பைபாஸில் விட்டுட்டு போயிடுவாங்க. சில பப்பிங்க அடிபட்டு கிடக்கும். அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து எல்லாத்தையும் என்னால் காப்பாற்ற முடியாது. என் கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுற உயிரினங்களை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு மருத்துவ தரமான ஒரு மருத்துவமாக, அது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், இல்லை எமர்ஜென்சிக்கு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், அவங்களுக்கு அழைச்சிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணால் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது, இல்லைன்னா வேக்சின் போட்டு டிவார்மிங் கொடுத்து அவங்கள வந்து கேரிங் பண்ணிகிட்ருக்கேன். இது இல்லாமல் பப்பிங்க மட்டும், பப்பி பெரிய டாகுமேட்டே ஒரு 11 பேர் இருக்காங்க. அவங்கள இல்லாமல் ஒரு பூனைங்க ஒரு 3 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் நம்ம காப்பகத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க. காப்பகத்தில் வெளியில் வந்து ஒரு 15 ஸ்ட்ரீட் டாக்குங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிஸ்கெட்டு, வீக்லி ஒன்ஸ் வந்து சிக்கன் கால் தலைங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பாடை குக்கரில் வச்சு அவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் நான்வெஜ் போட்டுட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னால் வந்து இவ்வளோ உயிர்களுக்கும் வந்து நான் ஒரு அம்மாவாக இருந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பூமி வந்து நமக்கானது மட்டுமே இல்லைங்க, எல்லா உயிரினங்களும் வாழ்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குது. மனிதன் மட்டும்தான் தன்னுடைய சுயநலத்துக்காக விலங்குகளையும் மற்ற உயிரினங்களையும் கொடுமைப்படுத்தியோ இல்லைன்னா துன்பப்படுத்தியோ அதை வந்து ரசித்து வாழ்ந்துட்டுருக்காங்க. முடிஞ்ச வரை நம்ம எல்லாரு கூடயும் வந்து இருக்கிறது நமக்கு இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் ஒரு உயிர் தான். என்ன நம்மளுக்கு வந்து சிரிக்க தெரியும், நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த தெரியும், அவங்களுக்கு வெளிப்படுத்த தெரியாது. பிடிச்சா நல்லபடியாக இருப்பாங்க. உண்மையான அன்பை வெளிப்படுத்துகிறவங்க உயிரினங்கள், அதாவது அனிமல்ஸ் மட்டும்தான். அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி பண்ணிகிட்ருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆத்ம திருப்தி. உங்களால் முடிந்த உதவிகளை வாயில்லா ஜீவன்களுக்கு பண்ணுங்கள். நன்றி உறவுகளே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே.